முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஆகஸ்ட் மாத ராசி பலன் இந்த ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்தவரையிலும் முதல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் பதினஞ்சாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் நவநாயகர்களை தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார் இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம் ஏன்னா பொதுவாக சூரியன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும் அஸ்தங்கமாக கூடாது அல்லது வந்து வேறு ஏதாவது தீமையான ராகுவோட சேர்றது செவ்வாயோடு சேர்றது இந்த மாதிரி சூரியன் கெட்டுப்போகாமல் இருக்கணும் அப்போ தான் அந்த மாதம் நமக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு தேதி கிட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் ரெண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் கன்னீராசிக்கு போயிட்டார் இப்போ செவ்வாய்க்கேது ஒரு தொடர்பு இருந்து வருது அதனால தான் அங்கங்கே நிறைய விபத்துக்கள் நம்ம கூட நம்ம பார்க்குறோம் இல்லை ஒரு ஸ்கூல் வேணும்னு அடிபட்டது தடுறோம் நார்த்து சைட்லேயும் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டுருக்கு பாலம் உடைஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இதெல்லாம் அந்த செவ்வாய்க்கு அதுதான் விபத்து அல்லது செவ்வாய் ராகு விபத்து அப்போது விபத்துக்கள் இனி குறையும் அந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடெண்ட் நடந்தது நான் கீழே சாமி வண்டியில் போனேன் அங்கே வந்து எனக்கு வண்டியில் அடிபட்டுடுச்சு ஸோ காரில் அடிபட்டுடுது இது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா அப்போ விபத்துக்கள் குறையக்கூடிய மாதம் ஆல் அதே போல் அந்த செவ்வாய் கன்னிராசிக்கு கன்னிராசியில் போய்ட்டு அவர் சஞ்சாரம் செய்யப் போகிறார் இங்கே சூரியன் கேது தொடர்பு ஏற்பட போகிறது மிகப்பெரிய வகையில் அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம் வரக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது அதே போல் எப்பொழுதும் போல் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் இப்போ சனி வக்ரம் ஆயாச்சுனாக்கா தொழில் அமைப்புகள் வேலை வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இப்போ நிறைய பேர் வந்து புலம்புறாங்க வேலை போயிடுச்சு சாமி வேலை தேட்டுறாங்க கிடைக்கல அப்படி இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரே கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் அந்த சனி பகவான் தான் காரணம் தொழில்காரகன் சிறப்பாக இருக்கணும் அப்போ அந்த சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறார் இப்போ இதுக்கெல்லாம் என்ன நிவர்த்தி சரி அவர் அவர் அப்படி தான் இருப்பார் மேபி ஒரு டிசம்பர் மந்த் வரையிலுமே கூட அவர் சனி பகவான் வக்கரகதியில் தான் இருக்க போகிறார் அப்போ அந்த அஞ்சு மாதம் சாப்பிடாமல் இருக்க முடியுமா உயிர் வாழாமல் இருக்க முடியுமா வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா வாடகை கொடுக்காமல் இருக்க முடியுமா உயிர் வாழ்ந்தாகணுமே அப்போ இதுக்கு என்ன வழி இதுக்கு என்ன சொல்யூஷன் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க அதனால தான் தொழில் முடக்கம் அல்லது வந்து தொழிலில் கஷ்டம்னு சொல்கிறீங்க அல்லது தொழிலை நடத்தலாமா விட்டுட்டு ஓடி போயிடலாமா இல்லை எங்கேயாவது சொல்லாமல் கொள்ளாமல் ஏதாவது பண்ணிக்கலாமான்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அல்லது வேலையில் டஃப்னு நீங்களே சொல்கிறீங்க இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நீங்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுங்கள் அப்படின்னாக்கா இதைத்தான் நம்ம ப்ரீஃபாக ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம் அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு சிம்ம சூரியன் கன்னியில் செவ்வாய் அதே போல் சனி வக்ரம் இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறுகின்றன மற்றபடி இந்த ராகு கேது குரு இவங்கள்லாம் அங்கேயே தான் இருக்காங்க இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா குரு சுக்கரன் இணைவு மிதன ராசியில் குரு சுக்கரன் ஒரு இணைவு அது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸு சி இந்த இந்த காம்பினேஷன் எதுவுமே பெட்டராக இல்லை சனி வக்ரம் நல்லா இல்லை சூரியன் கேதுவோட தொடர்பு ஏன்னா இந்த கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க இந்த சூரிய கிரகணம் சூரிய கிரகணம்னால் கேது தான் சூரியனை மறைக்கும் அப்போ பாருங்கள் அது வந்து கிரகண தோஷம் ஆகிப்போச்சு கண்ணியில செவ்வாய் அதுவும் நல்லா இல்லை அப்போ இந்த மாதம் எது சிறப்பான யோகம்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்ரன் காம்பினேஷன்ஸ் ஸோ அந்த கிரக சேர்க்கை ரொம்ப வலுவான கிரக சேர்க்கையாக அதிர்ஷ்டமான இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஒரு மகாலட்சுமி யோகம் மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி அப்புறம் ஆதி லட்சுமி அந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மி யோகத்தை கூட கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது ஸோ உங்கள் கவலையெல்லாம் மறையக்கூடிய மாதமாகவும் இது அமையப் போகுது வாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம் அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே ஆகஸ்ட் மாதம் இதனால் வரையில் உங்கள் ராசியில் இருந்து வந்த சூரிய பகவான் இரண்டாம் இடத்திற்கு சென்றிருக்கிறார் கடகராசி என்பர்களே இது அற்புதமான யோகம் நான் நிறைய சொல்வதுண்டு இந்த கடகராசியில் தான் நிறைய தொழிலதிபர்கள் இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு மூணு சிஎம் இந்தியாவிலே ஒரு மூணு சிஎம் இருக்காங்க கடக லக்னத்தில் கடக லக்னம் ஆந்திராவில் அதே போல் நிறைய முன்னாள் முதலமைச்சர்கள் இவங்கெல்லாம் இருக்கக்கூடியது கடக லக்னம் அப்போ க நீங்கள் கடக ராசியாக இருந்தாலும் கடக லக்னமாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு எதிர்பார்ப்போடு அடுத்து நமக்கு தான் நல்லது நடக்கணும் நமக்கு தான் அந்த அடுத்து நம்ம ஜெயிக்கக்கூடியதாக இருக்கணும் வாய்ப்பு வரணும் பதவிகள் கிடைக்கணும் ஒரு பேர் புகழ் அந்தஸ்து பதவி மக்களிடத்துல குடும்பத்தில் வெளியில் ஒரு நல்ல பேர் இதெல்லாம் எப்போ கிடைக்கும் நல்ல ஒரு வருமானம் இருந்து ஒரு அதிகாரம் மக்கள் செல்வாக்கு இருக்குமே ஆனால் அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஜாபு கிடைக்கும் எல்லா ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடைக்கும் ரெக்ககனைஸ் கிடைக்கும் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதுவே நிலைமை மாறும்போது எல்லாத்தையும் கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்க வேண்டியது அமைதியாக இப்போ நான் கேட்டால் இல்லை சார் நான் இன்றைக்கி வரல வெளியிலே வரல சார் கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது உள்ளே வேலை இருக்கு அப்ப இதை போல உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடகராசி என்பர்களே நீங்கள் யாராக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம் ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் சுயமாக இது சின்னதாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது நான் சொல்ற மாதிரி பெரிய பெரிய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் ஏன்னா நியர்பை ஆந்திரா ஆந்திராவில் நம்ம நியர்பை திருப்பதி வச்சுக்கோங்களேன் மேலே தேவஸ்தானத்திலே மிகப்பெரிய அதிகாரி ஒரு நல்ல வாழ்வாங்கு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள் அதில் ஒரு சட்ட சட்ட சிக்கல் பிரசாதம் போடுற இடத்துல ஒரு சில சின்ன சட்ட சிக்கல்கள் ஒரு அழப்பெயர் ஏற்படுகிறது புரியுதுங்களா உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்க பேர நம்ம சொல்லக்கூடாது உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்க அரசியல் தலைவர்கள் அப்போ எத்தனையோ அரசியல் தலைவர்கள் ஆகட்டும் உயர்ந்த இடத்துல ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஜாப்பில் இருக்கக்கூடியவங்க ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவங்க இவங்க எல்லாருமே கூட கடகராசியாக இருப்பார்களே ஆனால் கடந்த காலங்களில் ஒரு கசப்பான அனுபவங்கள் இருந்திருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே உங்களுடைய ராசிநாதன் சந்திரபகவான் அவர் வந்து திருலோகம் செஞ்சார் சுற்றிக்கிட்டே இருப்பார் இதனால் வரையில உங்கள் ராசியில் இருந்த சூரியன் இரண்டாம் அதிபதி சூரியன் கடகத்தில் இருந்திருப்பார் அவர் இப்போ தனாதிபதி வலுப்பெற்றிருக்கிறார் கேதுவோடு இணைகிறார் ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும் கேதார்நாத் பத்ரிநாத் முக்திநாத் கங்கோத்ரி யமுனோத்ரி இதை போன்ற பல ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் ஆன்மீக பயணங்கள் ஸ்பிரிச்சுவல்ஸ் ரிலேட்டடாக அதிகமான டைமை ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் மனசுக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்கும் ஒரு இன்பத்தை கொடுக்கும் ஒரு பெருமையை கொடுக்கும் நிம்மதியை கொடுக்கும் அப்ப இந்த மாதத்தை பொறுத்தவரையில் நிம்மதி அதிகரிக்கக்கூடிய மாதம் எனக்கு என்னங்க வேணும் கடகராசியை கூப்பிட்டா எனக்கு ஒன்று சாமி நிம்மதியாக இருந்தா போறோம் பணக்காசு வேணும் எனக்கு அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும் சார் எனக்கு நிம்மதி தான் சார் வேணும் இருக்கிற பிரச்சனை எல்லாம் யாராவது பார்த்துக்கிட்டோம் எனக்கு நிம்மதி கிடைச்சா போறோம் அப்ப நீங்கள் தேடக்கூடிய நிம்மதி நிச்சயமாக இந்த மாதம் கிடைக்கும் கடகராசி என்பர்கள் அப்ப கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதம் என்ன பரிகாரம் திருப்பதி தரிசனம் திருப்ப ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக ஒரு திருப்பதி தரிசனம் இருக்கணும் தான் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும் தனாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றாலும் கூட கேதுவோடு இணைக்கிறார் கிரகண தோஷம் சூரியன் கேது சந்திரன் ராகு என்னதுங்க அது கிரகண தோஷம் எல்லாம் இருக்கும் ஒரே உங்களை வேடிக்கை பார்க்கும் ஆனால் உங்களுக்கு மட்டும் வலிக்கும் பெயின் இருக்கும் கிரகணம் வந்தால் என்ன பண்றாங்க எல்லாரும் டெலஸ்கோப் வச்சு பார்க்குறாங்க ஜூம் பண்ணி பார்க்குறாங்க மகிழ்ச்சியாக ஆனந்தமாக பசங்கள்லாம் கூப்பிட்டு போகிறாங்க ஆனால் அந்த கிரகணத்துக்கு மட்டும் அது பெயினாக கொடுக்கும் அப்போ ஊருக்கெல்லாம் தரக்கூடிய அந்த மரம் மேலே வெயில் தனக்க வாங்கிக்கிது போல் இந்த கிரகண தோஷம் என்பது அவருக்கு மட்டும் அது வழியை கொடுக்கும் ஜாதகனுக்கு மட்டும் அது வழியை கொடுக்கும் அப்போ இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன் திருப்பதி சென்று வாரங்கள் நடைபயணமாக கூட போயிட்டு வாங்க கீழே நடந்து போயிட்டு வாங்க கீழேந்து ஒரு பாத யாத்திரையே மேலே போங்க ஒரு நல்ல பரிகாரமா உங்களுக்கு இந்த மாசம் அமையும் போயிட்டு வந்து பாருங்க நல்ல மாற்றங்கள் ஏற்படும் வேலையில உத்தியோகத்தில் குடும்பத்துல தொழிலில் நல்ல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் வருமானம் அதிகரிக்கும் குறிப்பாக அந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க திரையரங்குகள் சினிமா தேட்டர்ஸு மால் சென்டர்ஸு அது மாதிரி ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஆலய ட்ரஸ்டியாக இருக்கக்கூடியவர்கள் திருப்பணி செய்யக்கூடியவர்கள் மடாதிபதிகள் ஆன்மீக பெரியோர்கள் இந்த கடக லக்னம் அல்லது கடக ராசி ஆன்மீக பெரியவர் அவருக்கும் இப்போ ஒரு மம்பு வழக்கு ஜாமீன் போட்டிருக்கார் ஆமாம் சாமி அவரும் ஜாமீன் போட்டிருக்கார் ரொம்ப இடத்துல தான் வந்திருக்காங்க நம்ம சொன்னோம் சாமி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க உங்கள் வயசுக்கு நீங்கள் எத்தனை பேரை பார்த்துருப்பீங்க இதெல்லாம் ஒன்றுமே இல்லை ஜெயிச்சலாக போங்க அன்னையை வாராகி இருக்காங்க நான் இருக்கேன் சாமி கூட நானே உங்கள் கூட வாங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியம் சொல்லியிருக்கிறோம் அப்போ ஆன்மீக பெரியோர்கள் மடாதிபதிகள் அவர்களுக்கு கூட ஏதேனும் ஸ்ட்ரகிளிங் பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே இந்த மாதம் அது சரியாகும் குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் ஏன்னா நமக்கு மூன்று மாநிலங்களிலும் அரசியல் தொடர்பு நிச்சயமாக இருக்குது அரசியல் தலைவர்கள் நம்ம தமிழ்நாடாகட்டும் ஆந்திராவாகட்டும் பக்கம் கர்நாடகாவாகட்டும் நல்ல ஒரு நெருங்கிய தொடர்பு அப்போ இதையெல்லாம் மனசில் வச்சு தான் அவங்களுக்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் இருக்குது ஆக்ஷன் ரியாக்ஷன் அவங்கள்ட்ட எப்படி இருக்குது அப்போ சாதாரண ஒரு சக மனிதன் ஒரு வேலைக்கு போகக்கூடியவனுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் ப்ரைவேட் ஜாப் வேலை சார் ஒரு பத்தாயிரரூபாய்க்கு வேலைக்கு போகிறாங்க பதினஞ்சாயிரரூபாய்க்கு வேலைக்கு போகிறவங்க அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும் இதெல்லாம் ஒரு விவசாயியாக இருந்தால் எப்படி அவங்க பாதிக்கப்படுறாங்க இதெல்லாம் மனசில் வச்சு தான் நான் சொல்றேன் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் வருமானம் அதிகரிக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா கடகராசி அன்பர்களே தனாதிபதி தனஸ்தானத்தில் வலுப்பெற்று ராகுவோடு இணைகிறார் நிறைய கடகராசி என்பர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் சைட்டு அது கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் பிரைவேட் ஜாப்பாக இருக்கலாம் அல்லது வேறு வேறு எதுன்னு ஹையர் ஸ்டடீஸாக இருக்கலாம் குடும்பத்தை சந்திக்கிறதுக்காக கணவன் மனைவி இருவரும் அந்த அங்கே ஜாயின் பண்ணுறதுக்காக இருக்கலாம் அப்போ ஆன்சைட் கிடைக்கும் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும் அதே போல் விசாவுக்காக அப்ளை பண்ணியிருக்கோங்க பிஆருக்கு அப்ளை பண்ணக்கூடியவர்கள் எனக்கு இங்கே பிஆர் கிடைக்குமா நான் இங்கே பிஆருக்கு அப்ளை பண்ணலாமா ஸோ நான் இன்னும் எத்தனை நாள் இங்கே இருப்பேன் இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் இருக்க முடியானால் கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஆன்சை விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது கடகராசி அன்பர்களே பேசிக்கிட்டே போகலாம் ஒரு முடிவு இருக்காது உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய பிரபு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்